அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து காலையிலேயே பரபரப்பாக வேலை ஆயிட்டிருக்கு. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு ரேஷன் அரிசி சாப்பாடு வெந்துட்டுருக்கு. முருங்கைக்கீரை வாழைப்பூ போட்டு குழம்பு நண்பர்களே. அப்படியே தண்ணி சாறாக வைக்க போகிறோம். முருங்கை வாழைப்பூ போட்டு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து நேரம் ஆயிடுச்சு நண்பர்களே. அது வந்து மழை 2 நாளாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சா, நைட்டு சரியான பனி. மழை தான் நின்றுச்சுன்னு அலட்சியமாக விட்டுறோம். சரியான பனி, விரவெல்லாம் நனைஞ்சிச்சு. அடுப்பு பற்ற வைக்கவே அவ்வளோ லேட் ஆயிடுச்சு. இந்த வாழை அது டீ போட்டுட்டு இந்த சோறு வெந்துட்டு இருக்குது. வாழைப்பூ ஆயவே இவ்வளோ நேரம். எனக்கு டியூட்டிக்கு வேறு நேரம் ஆகுது நண்பர்களே. எனக்கு இன்றைக்கி டியூட்டி +2 எக்ஸாம் டியூட்டி இன்றைக்கி எனக்கு போகணும். எனக்கு குழம்பு வைக்கிற அளவுக்கு எனக்கு நேரம் இல்லை. இப்போயே மணி கரெக்டாக 8:20. நான் அந்த கீரையை உருவிட்டு இதை உடனே கிளம்பணும் டியூட்டிக்கு. நான் போய் 9 மணிக்குள்ளே ஃபோட்டோ போடணும்.
அங்கே பேர் அண்ணுலாம் போயிட்டுது பள்ளிக்கூடம்.
போட்டும் போட்டும் 9 மணிக்கெல்லாம் நான் போய் ஃபோட்டோ போடணும் வேறு. டியூட்டிக்கு வந்துட்டோம் அப்படின்ட்டு. அப்படி இல்லைன்னா ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. சாப்பாடு கூட வெடிக்கிறதுக்கு டைம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். தம்பி பொண்டாட்டி தான் குழம்பு வைக்கணும். அவள் குழம்பு கூட்டி வச்சுக்குவா. இப்போ அஜய்க்கு தான் சாப்பிட்டு போவ. சாப்பாடு ரெடி ஆகுமா என்னன்னு தெரில. நான் போய் கடையில் கூட சாப்பிட்டுக்குவேன். எப்படி தான் வேலை செஞ்சாலும் இன்றைக்கி டைம் ஆயிடுச்சு, என்னன்னு தெரில. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன நண்பர்களே, நீங்களும் இப்படி தான் இன்றைக்கி காலை வேலையை அறக்க பறக்க செஞ்சிட்டு இருக்கீங்களா? எப்படி செஞ்சாலுமே அறக்க பறக்க தான் ஓட வேண்டியதாக இருக்குது. எங்கள் அம்மா வேறு 100 நாள் வேலைக்கு போகுது, அது வேறு சாப்பாடு ரெடி பண்ணணும். ரெடி ஆகுமா என்னன்னு தெரில. அஜய்,
ம்.
குழம்பு ரெடி ஆகலைன்னா அங்கே போய் சித்தி வீட்லேயே வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கேன்.
ம்.
சோறு வடிக்கணும்.
இல்லை, எனக்கு கூட வேணாம்.
ஏஹ சோறு வடிச்சா கஞ்சி கற்றுட்டு சாப்பிடு.
ம்.
ஆ ஏண்டா எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்ன சாப்பாடும் அங்கே போய் குழம்பு வாங்கி எடுத்துகிட்டு போ.
ம். வேணாம், நான் ஸ்கூலில் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
ஸ்கூலில் வாங்கி சாப்பிட்டுக்கிறியா?
ம்.
சரி வாங்கி சாப்பிடு. முட்டையாவது ஒன்று வாங்கி சாப்பிடு. உனக்கு தான் வயிறு சரியில்லை, நீ இல்லை கஞ்சி சோறு சாப்பிடு, அதான் நல்லது. உடம்பாவது கலகலப்பாக இருக்கும். பழையது இருந்தால் நான் நீராரம் குடிப்பேன். நேற்றுலாம் நீராரம் குடிச்சிட்டு தான் போனேன். நேற்றையும் டியூட்டிக்கு தான் போயிட்டு வந்தேன் நண்பர்களே. நேற்று +1 எக்ஸாமு, அதுக்கு போயிட்டு வந்தேன். இன்றைக்கி +2 எக்ஸாம் டியூட்டி.
கப் எடுத்து கழுவிட்டு
நேரம் ஆயிடுச்சு, அறக்க பறக்க ஓட வேண்டியதாக இருக்குது.
பல்ல விளக்கிட்டு நீ கிளம்பு. இல்லை
என்ன பண்ணுறது, வாழ்க்கையே ஒரு போராட்டம்.
ரெண்டு தோசை,
போராட்டத்தில் நீச்சல் அடிக்கிறது தான் பெரிய வேலையாக இருக்குது. எதிர் நீச்சல் போட்டு வாழ வேண்டியதாக இருக்குது.
ரெண்டு தோசை கிடக்கு, அதை வச்சு சாப்பிட்டு
போ கோழி தொல்லையும் அந்த தொல்லையும் இந்த தொல்லையும் காலையில எழுந்திரிச்சா பெருந்தொல்லையாக இருக்குது. கீரையை வேற டக்குன்னு உருவ முடியல, மழை நேரமாக இருக்குது, சொனப்பூச்சி வேற இருக்குது மரத்தில். அதனால் பூச்சி இல்லாமல் பார்த்து பார்த்து உருவ வேண்டியதாக இருக்குது. இன்னும் வாழைப்பூ வேற பாதி தான் ஆஞ்சி வச்சுருக்கேன், இன்னும் பாதி ஆயவே இல்லை. தொப்புள் எடுக்கணும் வாழைப்பூக்கு. நீங்கள் இது மாதிரி வாழைப்பூ வச்சா பொரியல் பண்ணுவீங்களா, இல்லை கீரை போட்டு குழம்பு வைப்பீங்களா என்னன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. உங்கள் உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன சாப்பாடு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கே எந்த வேலைக்கு யார் போகணுன்னாலும் இது மாதிரி காலையிலே அறக்க பறக்க செஞ்சுட்டு தான் ஓட வேண்டியது இருக்கு. வேலைக்கு போகிற எல்லாரோட நிலைமையும் அப்படி தான், எந்த வேலைக்கு போனாலும் சரி. அப்புறம் நம்ம வந்து இந்த திதி வீடியோ போட்டிருந்தோம், திதிக்கு விரதம் பண்ண வீடியோ, அந்த வீடியோ போட்டிருந்தோம் மகத்தன்னைக்கு. அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் ஏன் என்னாச்சு எப்படி ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னோடய லைஃப் ஸ்டோரி நடந்த அனைத்து விஷயத்தையுமே, என்னோடய வாழ்க்கையில் நடந்த அனைத்து விஷயத்தையுமே, என் வாழ்க்கையில் நடந்த சம்பவம்னு சொல்லி ஒரு 10 பார்ட்டு போட்டிருக்கேன் வீடியோ. அதெல்லாம் பழைய வீடியோ, அதை போய் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அதை அந்த கமாண்டுக்கு ரிப்ளை பண்ணல அப்படின்னு சொல்லி யாரும் தப்பாக நினைக்காதீங்க. அந்த வீடியோ போய் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அது ஒரே கமாண்டில் சொல்கிற பதில் இல்லை. மறந்து போய் வாழைப்பூவில் போட்டுட்டேன் கீரையை அவசரத்தில், அறக்க பறக்க அறக்க பறக்க. அது பூச்சி. ஏய் எட்டு பாடு இங்கே வந்து எங்கடா குட்டி. இது எல்லாமே வீணாக போன கீரை தான்.
போட்டுட்டு இல்லை போட்டுட்டு ஏந்திரிங்க.
ஒரு
நான் ஊரு தாண்டி கிளம்பு.
பிரபா தூங்கிட்டானே. இந்த சோத்து கிண்டி வெடி, நான் அதை கிளம்பணும், நேரம் ஆயிடுச்சு. சோறு வந்துச்சு, பருப்பை போட்டால் பருப்பு அரை வேக்காடு வந்தாலே குழம்பு கூட்டி வச்சிடலாம்.
இது எல்லாமே வீணாக போன கீரை தான். மழை நேரத்தில் பூச்சி விழுந்துச்சு நண்பர்களே கீரைலாம். 2 நாள் மழை பெஞ்சது என்ன மாதிரி. கீரை வச்சே ரொம்ப நாள் ஆகுது, முருங்கைக்கீரை வச்சே. இதெல்லாம் அவ்வளோதான், ஒன்றும் தேராது. ஆட்டுக்கிட்ட போட்டால் திங்கும். சரி ஓகே நண்பர்களே, எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் போய் டியூட்டி கிளம்பணும். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிராமத்து வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. Okay bye.